நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பயணிகளுக்கு இலவச பியர் வைன் வழங்கும் ஏர் கனடாவின் விமான சேவை. கனடாவில் சோகத்தில் முடிந்த மோட்டார் கார் பந்தயம். கல்கரி நகர மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட இளைஞர் விவகார இராஜாங்க அமைச்சர். ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரத்தினால் ஏன் தமிழர்களுக்கு தீர்வு தர முடியாது என சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரித்தானியா இளவரசி கேத் மிடில்டன் குறித்து வெளியான பரபரப்பு தகவல். நடிகையும் அரசியல்வாதியுமான கங்கனா ரணாவத்தை அறைந்த பெண் போலீஸ் அதிகாரி பணியிடை நீக்கம். நடிகை சுனைனாவுக்கு நிச்சயதார்த்தம். இனி ஈசி டுவெண்ட்டி ஒன் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் விமான சேவை நிறுவனங்களில் ஒன்றான ஏர் கனடா விமான சேவை பயணிகளுக்கு பியர் மற்றும் வைன் வழங்குவதாக தெரிவித்துள்ளது. கனடாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பயணங்களின் போது இந்த சலுகை வழங்கப்பட உள்ளது. எக்கனாமிக் ஆசனங்களில் பயணிக்கும் பயணிகளுக்கு இந்த சலுகை வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பூர்த்தியாகும் வரையில் இவ்வாறு மதுபான வகைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கரீபியன் மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கான பயணங்களின் போது இந்த சலுகை வழங்கப்பட மாட்டாது என ஏர் கனடா விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் ஹோகன்கான் பகுதியில் இடம்பெற்ற கார் பந்தய நிகழ்வு ஒன்றில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மோட்டார் கார்களை பயன்படுத்தி பந்தயத்தில் ஈடுபட்ட போது அதில் ஒரு கார் வேகமாக சென்று மதில் சுவர்களில் மோதுண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் காரின் சாரதியும் அவருடன் சென்ற மற்றொருவரும் காயமடைந்து உயிரிழந்துள்ளனர். இந்த மரணங்கள் தொடர்பில் சந்தேகம் ஏற்படும் வகையிலான பின்னணிகள் எதுவும் கிடையாது என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பிரேத பரிசோதனைகளின் பின்னர் அடுத்த கட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து மதில் சுவரில் மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து சம்பவம் மோட்டார் கார் பந்தய சமூகத்தை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தின் கல்கரி நகரில் நீர் விநியோகத்தில் தடை ஏற்பட்டுள்ளது. நீர் விநியோக குழாய்களில் ஏற்பட்ட கசிவு காரணமாக நீர் விநியோக தடை ஏற்பட்டுள்ளது. எனவே நகர மக்கள் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நீர் குழாய் கசிவு எங்கே ஏற்பட்டுள்ளது என்பது இதுவரையில் கண்டறியப்படவில்லை. இதனை கண்டுபிடிப்பதற்கு சில நாட்கள் தேவைப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே நகர மக்கள் குளித்தல், ஆடை கழுவுதல் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்காக நீரை பயன்படுத்தும் போது சிக்கனமாக பயன்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கொதித்து ஆறிய நீரை பருகுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மாத்தளை மற்றும் கொழும்பில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை ஹாக்கி மைதானங்கள் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் திறக்கப்படும் என்று விளையாட்டு துறை மற்றும் இளைஞர் விவகார இராஜாங்க அமைச்சர் ரோஹன திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இராஜாங்க அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். பல வருடங்களாக அபிவிருத்தி பணிகள் தடைப்பட்டிருந்த கொழும்பு ரீட் மாவட்டத்தில் அமைந்துள்ள செயற்கை ஹாக்கி மைதானமும் மாத்தளை செயற்கை ஹாக்கி மைதானமும் நவீனமயப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் பணிப்புரைக்கு அமைவாக விசேட வேலைத்திட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட்டுள்ளது. பாடசாலை கிரிக்கெட் சம்மேளனத்துடன் இணைந்து பாடசாலை கிரிக்கெட்டை கிரிக்கெட்டை புதிய பாதைக்கு இட்டுச் செல்லும் திட்டமும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்று இராஜாங்க அமைச்சர் ரோஹன திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழர்களின் பிரச்சினை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தும் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி ஏன் தமிழர்களுக்கான தீர்வு ஒன்றை முன்வைக்கக்கூடாது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினரான இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கையை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கான தீர்வினை வழங்காமல் எந்த அபிவிருத்திகளை மேற்கொண்டும் பயனில்லை என்பதை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் சர்வதேச நாணய நிதியம் பற்றியும் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும் என்று கூறுவது வெறும் கனவு கனவு என்பதையும் பெரும்பான்மை அரசியல் தலைவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பாரிய குற்றங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தமிழ் அரசியல் கைதிகள் விடயத்தில் தற்போதைய ஜனாதிபதிக்கு எந்த எண்ணமும் இல்லை என இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பிரித்தானியா இளவரசி கேத் மிடில்டன் அரச கடமைகளுக்கு திரும்பாமல் போகலாம் என பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. நாற்பத்தி இரண்டு வயதான இளவரசி கேத் மிடில்டன் கடந்த ஜனவரி மாதம் வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சை பெற்றது. அதன் பிறகு இவர் பொது வெளியில் தோன்றாமல் இருந்து வந்தார். இதனால் அவரது உடல்நிலை குறித்து பல்வேறு யூகமான தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. கடந்த மார்ச் மாதம் அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டு தனக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பதை உறுதி செய்தார். புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவதால் கேத் மிடில்டன் இந்த ஆண்டு முழுவதும் பொது வெளியில் தலை காட்ட மாட்டார் என்று ஒரு வாரத்திற்கு முன்பு டெய்லி பீஸ்ட் செய்தி வெளியிட்டிருந்தது. கேட் மிடில்டன் தனது புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு என்னென்ன பணிகளை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து அவரது மருத்துவ குழு மறுமதிப்பீடு செய்து வருகிறது. மருத்துவ குழு அனுமதித்தால் அவர் அரச கடமைகளுக்கு திரும்புவார் என அரண்மனை வட்டாரங்கள் தெரிவித்தன. இங்கிலாந்து மன்னரும் கேத் மிடில்டனின் மாமனாருமான சார்லஸ் ஏற்கனவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இமாச்சல பிரதேச மாநிலம் மண்டி தொகுதியில் பிரபல நடிகை கங்கனா ரணவத் பாரதிய ஜனதா வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்நிலையில் டெல்லி செல்வதற்காக கங்கனா ரணவத் நேற்று சண்டிகர் விமான நிலையத்திற்கு சென்றிருந்த போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் போலீஸ் அதிகாரியான குல்வீந்தர் கவுர் திடீரென கங்கனா ரணவத்தின் கன்னத்தில் அறைந்தார். இந்த சம்பவத்தால் விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் கங்கனா சோதனையை முடித்துக்கொண்டு விமானமேறி டெல்லி புறப்பட்டுச் சென்றார். ரூபாய் நூறு அல்லது இருநூறு கொடுக்கப்பட்டால் டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்துவதாக கங்கனா தெரிவித்திருந்தார் எனவும் டெல்லியில் போராட்டம் நடத்திய விவசாயிகளில் தனது அம்மாவும் ஒருவர் என வீடியோவில் அறைந்ததற்கான காரணத்தை அந்த பெண் போலீஸ் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையாக இருந்தவர் சுனைனா என்றும் அவர் தமிழ் மட்டுமின்றி பிற மொழிகளிலும் சில படங்களில் நடித்துள்ளார். சமீபத்தில் அவர் பதிவு செய்த இன்ஸ்டாகிராம் போஸ்டில் தனக்கு திருமணம் என்பதை மறைமுகமாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர் தனக்கு நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டதாக கூறி நிச்சயதார்த்த மோதிரத்துடன் கூடிய புகைப்படத்தை பதிவு செய்துள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. இருப்பினும் அவர் திருமணம் செய்ய போகும் நபர் யார் என்பதை அவர் அறிவிக்கவில்லை. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.